மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Sri Balaji Film Factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். இவர் பேர் பொன்ராமுங்க. இவருக்குள்ள நடிப்பு நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். அவரே ஏதாவது பேசுவார், மிமிக்ரி பண்ணுற மாதிரி பண்ணுவார், எம்ஜிஆர் மாதிரி ஆக்ட் பண்ணுவார். இப்படி அவருடைய நடிப்பு திறமையை அவருக்கு எந்த ஒரு சோர்ஸும் இல்லை, அதை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. வேலைகள் செய்யக்கூடிய நேரங்களில் அந்த இடைவேளை நேரத்தில் மற்றவங்கள சிரிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பண்ணிகிட்டே இருப்பார். ரொம்ப நகைச்சுவை சென்ஸ் உள்ளவர். இவருடைய நடிப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். மக்கள் உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருந்தால் இவருக்கும் ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கலாம்.
Excuse me sir, what is your name?
துரை English எல்லாம் பேசுது. ஆ? அள்ளி அள்ளி கொடுத்தனே காந்தா, இப்போ ஒரு அரைக்கட்டுக்கு வழி இல்லையே காந்தா.
எ எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க?
ஏப்பா இருக்கும்போது என்னால யாருக்கும் கொடுக்க முடியல. தாயை நான் மதிக்கல, கட்டண பொண்டாட்டிய மதிக்கல, நான் பொண்டாட்டிய மதிக்கல, ஏழைகளுக்கு கொடுக்க முடியல.
கொடுக்க வேண்டியதானே?
இப்ப கஷ்டத்துல குஷ்டம் வந்துருச்சு. ஏழை குழந்தைகளுக்கு கொடுக்கணும், பொண்டாட்டிய மதிக்கணும், தாயை மதிக்கணும். நான் மதிக்கல. என்ன மாதிரி யாரும் இருக்காதீங்க. தாயை மதிங்க, பொண்டாட்டிய மதிங்க, பிள்ளைய மதிங்க. ஐயோ கஷ்டம் வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சு. ஆ, இந்த செருப்பை கூட போட முடியல. நல்லா இருங்க யாரும். தாயை மதிங்க, பிள்ளை குட்டியை மதிங்க, குடும்பத்தை மதிங்க. போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஆ, போயிட்டேன்.